முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி, அக்டோபர் இருபத்தாறு வரை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சார், குறிப்பா இந்த வாரத்துடைய தொடக்கத்துல பார்த்தோம்னா இந்த கரூர் துயரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பு வந்து வந்திருந்தது சார். முதல்ல இந்த தீர்ப்பை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இடைக்கால தீர்ப்பு இல்லைங்க. அதாவது பொதுவாக ஒரு வழக்கறிஞராக இதை நான் சொல்றேன். ஒரு தீர்ப்பு வந்து இன்ட்ரீம்னு எப்படி டிசைட் பண்ணுவோம்னா, நம்பர் ஒன் பெட்டிஷன் சர்வைவ் ஆகணும். அதாவது நம்ம ஏதோ ஒன்று கேட்டு கோர்ட்டில் மனு போட்டிருப்போம், அந்த மனு தொடர்ந்து இருக்கணும் ஒன்று. இரண்டாவது, அந்த ஆர்டரோட அந்த ஆணையோட சாராம்சம், அந்த சாராம்சம் வந்து ஒரு லீகல் ஃபைனாலிட்டியை நோக்கி போயிருச்சுன்னா அது இடைக்காலம் கிடையாது. இன்ட்ரீம்னு இவங்க சொன்னாலும் உண்மையிலே அது இடைக்காலம் கிடையாது. அதாவது இதுல வந்து பிரேயர் வந்து ஒரு தரப்பு சிபிஐ, இன்னொரு தரப்பு சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்டு கமிட்டி, அவ்வளவுதான். அதை தாண்டி பிரேயர்ல வேற எதுவுமே இல்லை. ரெண்டுமே வந்து ஆணையில ஆன்சர்டு. ஏற்கனவே இருந்த ஒன் ஒன் மேன் ஒன் விமன் கமிஷனை வந்து நம்ம நிறுத்தியாச்சு, எஸ்ஐடியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, சிபிஐ போட்டாச்சு, கமிட்டி போட்டாச்சு, கமிட்டியோட ஹெட் ஜட்ஜி யாருன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல பெட்டிஷன்ல மேட்டரே இல்லைங்களே, பெட்டிஷன் முடிஞ்சு போச்சு. அப்ப இதுல வந்து இடைக்காலம்னு சொல்ல முடியாது. சப்ஸ்டன்ஸை வச்சு பார்த்தா இது இடைக்காலம் கிடையாது. அடிப்படை தவறு என்னன்னா, ஒரு மனு போடும்போது எப்போ வந்து இடைக்கால ஆணை போடணும், அதுக்கான அவசியம் என்ன என்று ஒரு நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா, ஒரு மனுவை விசாரிச்சு முடிக்க நிறைய காலம் ஆகும். சில மனுக்கள் ஆறு வருஷம் கூட விசாரிப்போம். ஆனா ஆறு வருஷம் கழிச்சு நீங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது அந்த ஆறு வருஷத்துல ஏற்பட்ட சேதாரம் இருக்கு இல்லையா, அது வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பா மாறிடும். இதுதான் பிரின்சிபல் இதாங்க. அப்போ சிவில் மேட்டரும் கிரிமினல் மேட்டர்லையும் ஏதாவது ஒரு தரப்புக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என்று நீதிமன்றம் உறுதியாக நம்பினால் இடைக்காலமா ஒரு உத்தரவு பிறப்பிக்கும். இந்த இந்த இடைக்கால ஆனா அந்த கான்செப்டே மாத்திருச்சு. என்ன காரணம்னா, இதுல ஒரு தரப்புக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்பட்டுருச்சு. அதாவது எஸ்ஐடி போயிடுச்சு, அதே மாதிரி ஒன் ஒன் விமன் கமிஷன் போயிடுச்சு, அதாவது அருணா ஜெகதீசன் கமிஷன் போயிடுச்சு. இப்போ நீங்க வந்து அதை திருப்பி கொண்டு வர முடியாது, திருப்பி உயிரூட்ட முடியாது. ஏன்னா அதுக்கு பிறகு வேற ரெண்டு விஷயம் நடந்துருச்சு. ஒரு சிபிஐ என்கொயரி நடத்திக்கிட்டே இருக்கும், இன்னொரு கமிட்டி வந்து அது ஒரு மாசத்துக்கு ஒருக்கையோ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையோ அதுக்கு வந்து ஆணை பிறப்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ மேட்ரு வந்து செட்டில்டு, இதுக்கு மேலே மேட்டரே கிடையாது.
அப்படியான ஒரு இடைக்கால உத்தரவு நான் பார்த்ததே கிடையாது. இது ஃபைனல், ஆக்சுவலா சொல்ல போனா உண்மையிலே ஃபைனல். இதனால அரசியல்லையும் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும். ஆக ஒரு தரப்புக்கு ஈடு செய்ய முடியாத நஷ்டம், இன்னொரு தரப்புக்கும் இதுல ஒரு பெரிய லாபம் இல்லை. பெட்டிஷனே முடிஞ்ச பிறகு எதுக்கு அதை உயிரோட வச்சிருக்கணும்? பெட்டிஷன் க்ளோஸ்ன்னு சொல்லிட வேண்டியதானே. இனிமேல் வந்து இந்த பெட்டிஷனர்ஸ், இப்போ இதுல வந்து தவெக தரப்பு அது கட்சி, அது செலவழிச்சு வந்து வக்கீல் வச்சுக்கிட்டோம். பெட்டிஷனருக்கு மேட்டர் முடிஞ்ச பிறகு அவன் ஏன் வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து செலவழிச்சு மீண்டும் வாதாட அனுமதிக்கணும்? ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறதுக்கான செலவு என்ன நினைக்கிறீங்க? பல லட்சம் அவர் பேசிஸ். அப்போ சாதாரண பெட்டிஷனர்ஸ் இருக்கிற மாதிரி, அதான் நான் விக்டிம்ங்க, என் புள்ள இறந்து போச்சு, என் ஒய்ஃப் இறந்து போயிட்டான்னு விக்டிம் கார்டை எடுத்து தான் சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. விசாரணை கொடுத்த பிறகு நான் வந்து எதுக்கு வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னா, நான் வக்கீலுக்கு ஃபீஸ் நான் கொடுக்கல, வேற யாரோ கொடுக்குறாங்கன்னு ஆயிரும். அப்பதானே அந்த வக்கீல் இருப்பாரு தொடர்ந்து லைவ்ல. இவ்வளவு தூரம் இது வந்து ஒரு சட்ட ரீதியாகவும் ரொம்ப முரண்பட்ட நிலையா நான் இதை பார்க்கிறேன். அது போக சிபிஐங்கிறது கிரிமினல், உங்களுக்கே தெரியும். இப்ப எஸ்ஐடிங்கிறது கிரிமினல்ங்க, சாட்சியை கலெக்ட் பண்ணுது, சான்றாவணம் கலெக்ட் பண்ணுது. அது யார்கிட்ட கொடுக்கும்? ஹைகோர்ட்டை கொடுக்கும். எந்த நீதிமன்றம் அமைத்ததோ அந்த நீதிமன்றம். சுப்ரீம் சிபிஐ யார்கிட்ட கொடுக்கும்? சிபிஐ நீதிமன்றம் இருக்கு, சிபிஐ நீதிமன்றத்தில் கொடுக்கும். ஆனா அது எதுக்கு கமிட்டிகிட்ட கொடுக்கணும்? கமிட்டியில் இருக்க போறது ரிட்டையர்டு ஜட்ஜு, அவருக்கு பவரே கிடையாது. ரெண்டு சிட்டிங் போலீஸ் ஆஃபீஸர் உட்கார போறாங்க. அவங்க என்ன முடிவு எடுக்க முடியும்? அதுல அந்த சாட்சியெல்லாம் சரின்னு பார்ப்பாங்களா, இல்ல தப்புன்னு சொல்லுவாங்களா? இது போதாது மீண்டும் விசாரிங்கன்னு ஆணை போட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் எதுக்கு வந்து ஒரு புலனாய்வு அமைப்புக்கு நடுவுல எதுக்கு ஒரு கமிட்டி? சுப்ரீம் கோர்ட்டே மானிட்டர் பண்ணலாம். நாங்க மானிட்டர் பண்ண போறோங்க அப்படின்னா அது ஓகே, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கும், ஹைகோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கும். கமிட்டிக்கு எப்படி என்ன அதிகாரம் இருக்கு? இது ஒரு குழப்பம். மூணாவது பெருங்குழப்பம் எதுன்னா, இந்த கேடர் ஆபீசர், அதாவது ஹோம் ஸ்டேட்ல இருக்கவன் அதுல வரக்கூடாது அப்படின்னா இடஒதுக்கீடு வழக்கு வருது, அப்புறம் மேட்டுக்குடி மக்கள் வந்து ஜட்ஜா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? இடஒதுக்கீடு சம்பந்தம் ஒரு வழக்கு வருதுங்க. அப்போ இடஒதுக்கீடுனால பலன் பெற்றவங்க இல்லைன்னா இடஒதுக்கீடா தெரிஞ்ச ஒரு ஜட்ஜு தான் உட்காரணும், ஐயர் ஜட்ஜி உட்காரக்கூடாது, இல்லைன்னா வந்து முதலியார் ஜட்ஜி உட்காரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? சரி, ஒரு பெண்ணுக்கு எதிராக வருது அப்படின்னா வந்து ஆண் ஜட்ஜே உட்காரக்கூடாதுங்கன்னு சொல்ல முடியுமா? அது என்ன, ஒரு ஜட்ஜி உட்கார்ந்த பிறகு அவர் வந்து ஜட்ஜ் ஆயிடுறாருங்க. அதே மாதிரி ஒரு ஆபீசர் உட்கார்ந்த பிறகு அவர் ஆபீசர் ஆயிடுறாரு. ஆல் இந்தியா சர்வீஸ் ஆபீசர், அவர் எந்த ஸ்டேட்ல இருந்தா ஆல் இந்தியா சர்வீஸ் ஆபீசர், அவ்வளவுதான். ஐபிஎஸ்ஆ இருந்தானா ஐஏஎஸ்ஆ இருந்தானே. அப்ப எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாகுபாடை வந்து உச்ச நீதிமன்றம் கிரியேட் பண்ணுது?
சார், ஒரு உதாரணத்துக்கு நம்ம கவர்னரே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்களை வந்து நியமிக்க மாட்டாங்க. இது ஒரு மரபா வந்து ஃபாலோ பண்றாங்க.
ஆஹா,
ஸோ வேற எந்த இன்ஃபுளுன்ஸும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு நோக்கம் இதுல இருக்கக்கூடாதா?
இது விசாரணை அப்படி இல்லைங்க. கவர்னர் வந்து நம்ம போ ஒரு நியமன பதவி, அதுல பல பாலிடிக்ஸ் இருக்கு.
அதாவது எமினன்ட் பர்சனை கவர்னரா போடணும். ஆனா நமக்கே நல்லா தெரியும் அப்படியெல்லாம் போடுறது இல்லைங்கிறது. அது காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் பொருந்தும், அது வேற. இது வந்து ஒரு விசாரணை அதிகாரி, அவர் தன்னிச்சையெல்லாம் விசாரிக்க முடியாது. விசாரணை எப்படி நடத்தணுங்கிறதுக்கு நமக்கு புரோட்டோகால் இருக்கு. சரி, டாக்டரின் ஆஃப் டியூ ப்ராசஸ்ங்க, அது ரொம்ப முக்கியம். உரிய நடைமுறைகளின்படி தான் எதுவுமே நடக்கணும். அதுதான் நீதி நீதி பரிபாலன கோட்பாடு, அதுதான் சட்ட கோட்பாடு, கிரிமினல் ப்ராசிக்யூஷன் கோட்பாடு. ரெண்டாவது, அவன் குற்றப்பத்திரிக்கை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள தாக்கல் பண்ணணும்ல. இதுல வந்துங்க, இதுல கவனக்குறைவால் ஏற்பட்ட மரணம், அது மேக்சிமம் அதுதான் சொல்ல முடியும். மற்றபடி வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் தான் இதுல பண்ண முடியும். அதாவது விஜய் லேட்டா வந்தாருங்க, முதலமைச்சர் சொல்றாரு. லேட்டா வந்தாருன்னா அவர் மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் தான் பெர்மிஷன் வாங்கியிருக்காரு. பன்னெண்டு மணிக்கு வரதா அறிவிச்சாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து சமூக ஊடகங்கள்ல தொடர்ந்து அப்டேட் ஆயிருக்குல்ல. டிவி டிவி தான் நிமிஷத்துக்கு ஒருக்கா விஜய் வந்து இங்க இருக்காருங்க, இதை தாண்டிட்டாரு, வளைவை தாண்டிட்டாரு, அப்புறம் வந்து பைபாஸை தாண்டிட்டாருன்னு சொல்லிட்டே இருக்குல்ல. எல்லாம் செல்போன் வச்சு தானே பார்க்காங்க. அப்படின்னா விஜய் வர்றதுக்கு லேட் ஆகும்னு ஏன் மக்கள் கலையல? அது யார் தப்பு? தாமதமா வந்தது மட்டுமா? மக்கள். சரி, எம்ஜிஆர் பத்து மணிக்கு வருவாருங்க, அதான் ப்ரோக்ராம். திண்டுக்கல்ல நாங்க வெயிட் பண்றோம். வந்தது மறுநாள் காலையில ஆறு மணிக்கு. பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்குமே நாங்க அங்க இருந்தோம். எல்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு அலாரம் வச்சு எந்திரிச்சு ஒரு அஞ்சரை மணிக்கு போயிட்டோம், அவ்வளவுதான். அப்போ இந்த ஜனங்க வந்து ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? நம்ம இத்தனை வருஷம் அரசியலுக்கு பிறகு அறுபத்தஞ்சு வருஷமா இவங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஊட்டின பிறகும் இன்னமும் வந்து ஒரு சினிமா நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு அவர் எப்பேற்பட்ட தலைவராக வேணாலும் இருக்கட்டும், அவரை பார்க்கறதுக்கு பசி, தாகம், தூக்கம், கழிப்பறை செல்ல வேண்டிய உந்துதல், இயற்கை உபாதை எல்லாத்தையும் மீறி நிப்பாங்களா இவங்க? அப்படின்னா யாரு முட்டாள்கள் இதுல? இப்ப ஏன் நம்ம இவங்களை திருத்தல இது வரைக்கும்? இல்ல நம்ம திருத்தியும் இவங்க ஏன் திருந்தாத ஜென்மங்களா இருந்தாங்க? இவ்வளவு கேள்வி அதுல வருது. சோ அடிப்படையில ஃபேக்ட் ஃபைண்டிங் தான் நம்ம பண்ணலாம். அதாவது இப்படியெல்லாம் தப்பு, இன்னொன்னு செய்யலாம், எதிர்காலத்துல இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான வழிமுறை. அது எனக்கு தெரிஞ்சுங்க, அருணா ஜெகதீசன் கமிஷனுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கமிஷனை க்ளோஸ் பண்ணிட்டோம். சுப்ரீம் கோர்ட்ல கமிஷனே கிடையாது, வெறும் கமிட்டி தான் இருக்கு. டிஓஆர்னு சொல்லுவாங்க, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். அதுபடி தான் ஒரு கமிஷன் வந்து விசாரிக்கும். மொத்தம் நாலு. அதுல நாலாவது எதுன்னு பாத்தீங்கன்னா, இனிமேல் வருங்காலத்துல இப்படி தவறு நடக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க அது. அப்புறம் முதல்ல ரெண்டாவதெல்லாம் ஃபேக்ட் ஃபைண்டிங். இப்ப அது எதுவுமே கிடையாது, ஃபேக்ட் ஃபைண்டிங் கிடையாது. இனிமேல் இதை எப்படி தவிர்க்கணுங்கிறதுக்கு கிடையாது. என்ன இது சுப்ரீம் கோர்ட்டோட இடைக்கால உத்தரவுன்னு எனக்கு புரியல. நியாயமா இதானே நடந்திருக்கணும், ஏன் நடக்கல? ஏன் அந்த உத்தரவுல இது பிரதிபலிக்கல? அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் நேற்றுக்கு முதலமைச்சர் சொன்னது கரெக்ட்னு தான் நான் நினைச்சேன். அவர் வந்து இனி மனு போட்டு சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டோட மனசாட்சியை உலுக்குற மாதிரி பல கேள்விகளை எழுப்ப வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம்.
ஆனா சார், இப்போ கேள்வி என்னன்னா, இப்ப இந்த இடைக்கால உத்தரவு வந்த உடனே ஒரு பக்கம் வந்து திமுகவுக்கு பின்னடைவுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து தாவேகாவினர் வந்து நீதி வெல்லும் அப்படின்ற மாதிரியான அரசியல் ரீதியான விவாதங்கள் ஒரு பக்கம் நடந்தது. உண்மையாகவே அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு பாதிக்கும் சார்?
எப்படிங்க நியாயம்? நம்ம வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனது, நூற்றுக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் கூட கடைக்காரன்லாம் பாதிக்கப்பட்டவங்கலாம் கண்ணீர் வடிக்கிறான். மூணு லட்சம் அஞ்சு லட்சம் தீபாவளி டைம்ல வியாபாரம் போய் அவனுக்கெல்லாம் எந்த நிவாரணமும் கிடையாதுங்க. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி டேமேஜுக்கு என்ன நிவாரணம்? யார் பேர்ல ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்? அவ்வளோ பேர் வந்து சுவரேறி கூச்சது, மாடி மேல நின்னது, அஸ்பெஸ்டா ஷீட்ல கூச்சது, கூரையை பொத்துக்கிட்டு நின்னதெல்லாம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் அசஸ் பண்ணியிருக்காங்களா? அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பாங்களா? கட்சி தானே கொடுக்கணும், தவெக தானங்க கொடுக்கணும், அதை விஜய் தானே கொடுக்கணும். கொடுப்பாங்களா? ஃபேக்ட் ஃபைண்டிங்னா இதுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாதுங்க, சுத்தமாக சுப்ரீம் கோர்ட்டை தொடச்சி எறிஞ்சிருச்சு. இப்போ கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் வரிசையாக விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் செலவு பண்ணணும், அதுக்கும் சேர்த்து ஜட்ஜுக்கு படிச்செலவும் நம்ம தான் கொடுக்கணும். ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கு ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கு வேணா ஒரு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி இது தெரியுது, வேற என்ன லாபம் இருக்குது இதுல? அப்போ யாருக்குமே இதுல நன்மை கிடையாது. ஏன்னா இறந்து போனவங்களுக்கு நம்ம இழப்பீடு அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதுவும் நம்ம பணம் தான், ரைட்டு. விஜய் தரப்பு கொடுக்குது, அதுவும் சரி கொடுக்கட்டும். அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு உயிருக்கு நம்ம விலை கொடுக்க முடியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில ஆறுதலா ஒரு இழப்பீடு கொடுத்துடலாம். காயப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்க இழப்பீடு பத்தவே பத்தாது. என்ன காரணம்னா அவன் எல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்தாச்சு, அது அப்படியே தொங்கல்ல நிக்குதுங்க. அது உயிரும் போகாம காயமும் படாம நஷ்டப்பட்டு போயிருக்காங்கல்ல வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், ஓரளவுக்கு சுமாரான கடை வச்சிருந்தவங்க, கடையை திறக்க முடியாம மாட்டிக்கிட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் அப்போ இது வந்து அடிப்படையிலேயே ஒரு சரியான முறையில வழக்கின் வாதங்கள் வைக்கப்படலைன்னு நான் அப்படிதான் முதல்ல நினைச்சேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் பார்த்தேங்க, லைவ்ல பார்த்தேன். ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது சுப்ரீம் கோர்ட்டு கவனத்துக்கே அதை கொண்டு போன மாதிரியே தெரியல. ஏன் ஆம்புலன்ஸ் வந்து வந்துன்னு கேட்குறாங்க. யூஸ்வல் போஸ்ட்மார்ட்டங்க ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகுங்க. ஒரு ஒரு பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் one and half hours two hours ஆகும்னு வச்சுங்க. போஸ்ட்மார்ட்டம் ப்ரொசீஜர் இருக்கு, விக்டிமோட ஃபேமிலிகிட்ட கையெழுத்து வாங்கணும், வீடியோகிராஃப் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமாக முடிஞ்சதுன்னா எல்லாம் தான் வீடியோ எடுத்து வச்சிருப்பாங்களே. அப்போ அதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்களா? மொத்தம் நாற்பது பாடின்னு வைங்க, ஒரு பாடிக்கு வந்து ஆவரேஜாக டூ ஹவர்ஸ்னா எயிட்டி ஹவர்ஸ் போஸ்ட்மார்ட்டம் நடத்தணும். இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிஞ்சிருக்கு, இல்லை பதினெட்டு மணி நேரத்தில் முடிஞ்சிருக்குன்னா டேபிள் எத்தனைன்னு பார்க்கணும்ல. ஒரு மூணு டேபிள் போட்டிருந்தா, நாலு டேபிள் போட்டிருந்தா, இருபது டாக்டர் வந்திருந்தா தான் டைம் சரியா இருக்க. அது போக எப்பவுமே ஒரு துர் ஒரு மோசமான ஒரு நிலைமை ஏற்பட்டாங்க. காவல்துறையும் மற்றவங்களும் போஸ்ட்மார்ட்டத்தை வேகமாக முடிச்சு பாடியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி கிரிமேஷன் பண்ணி கலவரம் ஏற்படாமல் பார்ப்பாங்க.
அதான் நான் எப்பவுமே உண்மையிலேயே இப்ப சந்தேகம் இருந்திருந்தா நாங்க வந்து பாடியை வாங்க மாட்டோம்னு உறவினர்கள் சொல்லுவாங்க. வழக்கமா நம்ம அதானே பாக்குறோம். அப்படியெல்லாம் எதுவுமே இதுல நடக்கல. அப்போ போஸ்ட்மார்ட்டத்து பேர்ல வந்து சந்தேகம் கிளப்பும் போது அதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கே வந்து அதெல்லாம் உடச்சி எரிஞ்சிருக்கணும்ல சுப்ரீம் கோர்ட்ல. அது எந்த இடத்துல தப்பு பண்ணாங்க? இப்போ நம்மகிட்ட எல்லா ரெக்கார்டும் தான் இருக்கே. இப்படியான பல கேள்விகள் வந்து எனக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட விதத்திலையும் இருக்கு, தீர்ப்புலையும் இருக்கு, தீர்ப்புக்கு முன்னாடி நடந்த வாதங்களையும் இருக்கு.
இப்போ மக்களினுடைய புரிதலுக்காக கேட்கிறேன் சார். இப்போ சென்னை ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஸ்ஐடியை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒரு பெட்டிஷன் போடப்பட்டதாகவும் இல்ல அது போலியானது அப்படின்ற ஒரு விவாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இப்ப சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. இப்ப ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? ஏன்னா தமிழ்நாட்டு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ மேல வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு விவாதம், ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் வருது. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இல்ல மாநில காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐக்கு போனா நியாயம் கிடைக்கும் அப்படின்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார் இந்த விசாரணை சம்பந்தமா?
நான் முதல் முதல்ல திங்கக்கிழமை இதை பத்தி நான் பேசும்போதே சிபிஐ விசாரணை கொடுத்துடணும்னு தான் நான் சொன்னேன். என்ன காரணம்னா, எப்போ ஒரு தரப்பு ஒரு சந்தேகத்தை கிளப்புதோ அப்பவுமே கொடுத்துடலாம், அதுல என்ன பெரிய நஷ்டம் இருக்கு? அஜித்குமார் நம்ம சிபிஐ விசாரணை கொடுக்கலையா, அது வந்து மாநில காவல்துறை மேலதான் சந்தேகம். இதுவும் காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுக்க தவறி விட்டதுங்கிறதான சந்தேகம். அப்போ நீங்க அதை கொடுத்துட வேண்டியதானே, அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்கிறதா எனக்கு அப்பவுமே தெரியல. அதை ஏன் கவர்மெண்ட் டிலே பண்ணுச்சுங்கிறதும் எனக்கு புரியல. தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஜட்ஜி செந்தில்குமார் கொடுத்த ஆர்டர்ல ஒரு தவறு இருக்கு. என்னன்னா நேச்சுரல் ஜஸ்டிஸ் வயலேஷன், இயற்கை நீதி, ஆடி அல்ட்ரம் பார்ட்டம்னு எங்களுக்கு லா காலேஜில் பெர்மனண்டா வந்து அஞ்சு மார்க் கேள்வி அதுங்க. அஞ்சு மார்க்கு ஷார்ட் நோட் எல்லாமே ஆடி அல்ட்ரம் பார்ட்டம். அது என்னன்னா ஹியரிங் the opposite side. ஒரு ஒரு விஷயம் ஒருத்தருக்கு எதிராக நம்ம தீர்ப்பு சொல்ல போறோம்னா அவரை க அவரோட கருத்தையே கேட்காம அவர் தரப்பையே கேட்காம நம்ம எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? இல்ல விஜய்க்கு பாதிப்பு இருக்குல்ல அப்படின்னா அவரை கேட்கணும்ல. அப்புறம் மெயின் மேட்டர் மெயின் மேட்டர் வந்து அவர் எஸ்ஐ எஸ்ஓபி கேட்டு தான் மெயின் மேட்டர் போடுறாரு. அதாவது இது மாதிரி எதிர்காலத்துல இப்படி சம்பவம் நடக்காம இருக்கிறது தவிர்க்கிறதுக்கு தான் அந்த பெட்டிஷன் வருது. அதுல எதுக்கு இந்த கருத்து சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி அப்பவுமே வந்துருச்சு ஒண்ணு. ஆனா எஸ்ஓபி போடுறது எவ்வளவு முக்கியம் அதை பத்தியே இப்ப விட்டாச்சு. இனி வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு எஸ்ஓபி அப்படின்னா எஸ்ஓபியை பரிந்துரை செய்வதற்கான நீதிமன்ற அமைப்பு இப்ப இல்லை. நீதிமன்றத்திலிருந்து எடுத்தாச்சு, ஹைகோர்ட்ல இருந்து பரிந்துரை செய்வதற்கான கமிஷனை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இனி எஸ்ஓபி கீழே இருந்து வராது. அப்ப வரிசையா தேர்தல், மழை கால பாதிப்பு இதெல்லாம் தாண்டினா இனி வந்து இப்படி சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு தடுக்கக்கூடிய எந்த வழிமுறையும் நம்ம செய்யாமலே விட்டுறோம். பெரும் நஷ்டம் அது. இப்போ இயற்கையா இதுல வந்து பல அடிப்படை தவறுகள் இருக்குங்க. அதாவது விஜய் லேட்டா வந்தாரு, நான் அதை அப்போ எடுத்துக்கவே இல்லைங்க. அதை என்ன காரணம்னா பன்னெண்டு மணி சொல்றாரு, ரைட்டு லேட்டா வராரு. ஆனா மக்களுக்கு அப்டேட் கிடைச்சிருக்கும்ல, போலீஸ்க்கும் அப்டேட் கிடைச்சிருக்கும்ல. அப்டேட் கிடைக்காம எப்படிங்க இருக்கும்? நம்ம தான் செல்போன்ல நொடிக்கு நொடி பார்த்துக்கிட்டே இருக்கோமே. அப்படின்னா அது சரியான காரணம் இல்லை. தாமதமாக வந்ததுதான் இதுக்கெல்லாம் காரணங்கிறத நான் ஏத்துக்கல, முதல்ல இருந்து நான் ஏத்துக்கிடலைங்க. வந்த விஜய் சில விஷயங்களை செஞ்சிருந்திருக்கலாம். என்னன்னா கூட்டம் ரொம்ப கூடி போச்சு.
அவர் வந்து இந்த இடத்துல தான் நான் பேசுவேன்னு பிடிவாதம் பண்ண வேண்டியது இல்லை, போலீஸ் சொன்ன இடத்துல பேசியிருக்கலாம். அவர் ஆரம்பிக்கும் போதே போலீஸ் துறைக்கு வந்து ரொம்ப நன்றின்னு தான் ஆரம்பிச்சாரு. அப்ப அவருக்கு வந்து காவல்துறை ஏற்பாடுகள்ல அவருக்கு சந்தோஷம் இருந்து திருப்தி இருந்ததுன்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஜன நெரிசல் அதிகம், மிக அதிகம். இந்த இடத்த கொடுக்காம வேற இடம் கொடுக்காம அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அர்த்தமற்ற கேள்வி. என்னன்னா, இப்போ திமுக முத்தமிழ் முப்பெரும் விழா நடத்துனாங்க, அந்த மைதானத்தை கொடுத்தா இவங்க ஒத்துக்குவாங்களா? இது பரப்புரைங்க, அது மாநாடு. பரப்புரைக்கும் மாநாடுக்கு இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்ப இந்த இடம் தான் இவங்க கேட்டாங்க, இந்த இடம் கொடுக்கப்பட்டது. இடத்துல வந்து மிக அதிகமான கூட்டம், ஜனங்க வந்து சரியான முறையில இதை பெர்செப்ஷன் அவங்களும் தவறிட்டாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்துல போய் சிக்கினா என்ன ஆகுங்கிற தவறிட்டாங்க. இனிமேல் அந்த தப்பை செய்ய மாட்டாங்க. ஸோ தொடர்ந்து இதுல வந்து பல தரப்புலையும் தவறுகள் இருக்கு. அப்படி நம்ம இதை பார்க்கணும்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.